காலையிலேயே கொண்டு வரணும்னு நினச்சேன். வீட்டில் ஏகப்பட்ட வேலை செஞ்சுட்டு கொண்டு வரதான் நேரம் ஆயிட்டு. அத்தை இங்கே இல்லையேக்கா, வெளியிலேயே போயிருக்காவ. அவைய எப்போ வேணாலும் வந்துட்டு போட்டோம். நீ இந்த முறுக்கை வாங்கி பத்திரமா வை. நவருங்கக்கா, எனக்கெல்லாம் இந்த முறுக்கு அறவே பிடிக்காது. இந்த முறுக்கு உனக்கு பிடிக்காதுங்கிறது எனக்கு தெரியாது. உங்கள் அத்தை கேட்டிருந்தவா தான் கொண்டு வந்தேன். அவிய கேட்டவனா அவிய இருக்க முச்சில் கொண்டாங்கக்கா. எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைக்கா. இதை நீங்கள் இப்போ கொண்டுட்டு போயிருங்க. என்ன சுஜி இப்படி பேச? இதை வாங்கி வைக்கிறதால நீ என்ன குறைஞ்சா போயிடுவ? உங்களுக்கு என் அத்தையை பற்றி முழுசாக தெரியல, அதான் இப்படி பேசிய. அவிய வாங்குற பொருளில் ஏதாவது குறை இருந்தாலே புலம்பிக்கிட்டே தெரிவாவ. நான் இதை வாங்கி வச்சு இதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அப்புறம் என்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவாவ. இதில் ஒரு குறையும் இல்லை சுஜி. இதில் நான் அதிகமாக 5 முறுக்கு வச்சுருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா 5 முறுக்கு வச்சுருக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு முறுக்கு உடஞ்சின்னு வச்சுடுங்க, அப்புறமா என்னைய தான் திட்டுவாவ. உடஞ்ச முறுக்கெல்லாம் வைக்கல, எல்லாம் முழு முறுக்கு தான் வச்சுருக்கேன். நீங்கள் முழு முறுக்கு தான் வச்சுருப்பீங்க. முறுக்கு மேலே வர இருக்கிறதுனால தப்பி தவறி கீழே விழுந்துன்னு வச்சுடுங்க, அப்புறமா உடஞ்சிரும். இதை நீ வாங்கக்கூடாதுன்னு தான் ஏதேதோ சாக்கு போக்கா சொல்லிகிட்டு இருக்க. சாக்கு போக்கா ஒன்றும் சொல்லலைக்கா. இது மட்டும் எனக்குள்ள பொருளாக இருந்துன்னு வச்சுடுங்க, இது உடஞ்சிருந்தா கூட நான் சத்தம் கட்டாமல் வாங்கிடுவேன். இது அவியலுக்குங்கிறதுனால தான் வாங்குறதுக்கு யோசிக்கேன். நீ சொல்லதும் சரிதான். ஆமாம் சுஜி, இப்போ உங்கள் மாமியார் எங்கே போயிருக்காவ? அவிய சம்மந்தி வீட்டுக்கு போயிருக்காவ. உங்கள் அம்மா வீட்டுக்கா போயிருக்காவ? அங்கே இல்லக்கோ, அவிய மூத்த மருமவ வெளியூர்லேருந்து வந்திருக்காளா, அவிய அம்மா வீட்டில் தான் இருக்கா. அதான் இவியெல்லாம் அங்கே போயிருக்காவ. அவள் இங்கே வர்றதால உங்கள் மாமியார் சொல்லிச்சு, அவள் இங்கே வரலையோ? இங்கே வரலக்கா, அநேகமாக அடுத்த வாரம் தான் வருவா. அப்போ நேற்றுக்கு என்கிட்ட முறுக்கு வாங்கினவள அதை என்ன பண்ணவ? இங்கேருந்து ஆட்டோவில் கிளம்பி பண்ணவள கூடையே கொண்டு போயிட்டவ. எத்தனை மணிக்கான போயிருப்பவ? காலையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணவளக்கா, கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போயிட்டவ. என்கிட்ட பேசும்போதுல 2 கூட முறுக்கையும் கொண்டு வந்துருன்னு தான் சொன்னவ. அப்போ ஒன்று பண்ணுங்கக்கா, இந்த கூட முறுக்கை நீங்களே உங்கள் கைப்பட உள்ளே கொண்டு வச்சிருங்க. நானும் அதை தான் நினச்சேன். சுஜி, கொஞ்சம் உங்கள் அத்தை ரொம்ப கதவை மட்டும் திறந்து தருவியா? ஆ சரி வாங்கக்கா. உங்கள் அத்தை வர நேரமும் அநேகமாக இன்னைக்கு சாயங்காலமே வந்துடுவாக்கா. எனக்கு வச்ச மாமியார் ஒத்த முறுக்கு கூட வாங்கி தர மாட்டுக்கு, இங்கே கூட கூடையாக வாங்கி கொடுக்கு. கொடுத்து வச்ச மகராசி.
இன்னைக்கு சாயங்காலம் வர முடிஞ்ச வரேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு வரேன். சரி, நான் போயிட்டு வரேன். என்னக்கோ சொல்லாம பெரியம்மா வெளியில் வந்துட்டியே? வீட்டில் நிறைய வேலை கிடக்குது, அதான் வெளியில் வந்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக தான் இதில் நின்றுட்டுருக்கேன். உங்கள் அத்தை கடையை தான் வைக்க போகிறவள ஒரே கூட கூடையாக முறுக்கா வாங்கிட்டு இருக்கவ. கடை வைக்கிறதுக்குன்னு வாங்கலக்கோ, அவிய மருமகளுக்காக தான் வாங்காவ. உன்கிட்ட உங்கள் அத்தை பாசம் இருந்த மாதிரியே தெரியல. அவிய மூத்த மருமக மேலே ஓவர பாசத்தை கொட்டுக்காவ. ஒருவேளை அந்த பிள்ளை பெரிய பணக்காரியோ? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுக்கா. எங்கள் அப்பா அம்மா வீட்டை விட அவிய வீட்டில் கஷ்டம்தான். அப்போ இதுக்கு உங்கள் அத்தை அவளை மட்டும் தலையில் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்காவ? அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குக்கா. என்ன காரணம்னு சொல்லுங்கக்கா. ஆனால் அது இப்போ இல்லை, வேற ஒரு நாள் சொல்லுங்க. அந்த விஷயம் என்னன்னு நீ சொல்லலைன்னு வச்சுக்க, என் தலையே வெடிச்சிரும். எனக்கு கூட உங்ககிட்ட இப்பவுமே சொல்லணும்னு ஆசை தான், அதுக்கான நேரம் இப்போ இல்லைக்கா. ஒருக்கா சொல்லுங்கன்னு சொல்லுக்கா, ஒருக்கா சொல்ல மாட்டேன்னு சொல்லுக்கா. உங்கள் அத்தை இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்காவோக்கா, அதான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். அந்த கிழவியை நீ வேவு பக்கத்தே விடாத. சரி, அந்த விஷயத்த நீ அப்புறமாவே சொல்லு, நான் போயிட்டு வரேன். நீங்கள் தக்காளி பழம் கேட்டீங்களாக்கா, கொண்டு வந்து தரட்டா? இப்போதைக்கு வீட்டில் 2 பழம் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிடுவேன். அப்புறமா தக்காளி பழம் வாங்குற சாக்க சொல்லிட்டு உங்கள் வீட்டுக்கு வாரேன். இந்த மாமியார் கிழவி வேற அதில் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் வாரேன். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறது மாதிரி எந்த வீடு எடுத்துக்கிட்டாலும் மாமியார் மருமக பிரச்சனை தான். வருஷா வருஷம் புதுசு புதுசாக புயல் வர்றது மாதிரி மாமியார் மருமகளுடைய புதுசு புதுசாக சண்டையும் வருது. இங்கே நடக்க பிரச்சனையே என்னால் தீர்க்க முடியல. இதில் அடுத்தவிய கதை பேசி என்ன ஆகுது? முதல்ல உள்ள போய் அம்மைக்கு ஃபோன் பண்ணுவோம்.